திருச்சி நத்தர்ஷா பள்ளிவாசல் அலுவலகத்தில் வக்பு வாரிய உறுப்பினர்கள் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். வக்பு வாரியத்தின் கீழ் ஏராளமான தர்காக்கள் உள்ளன. மேலும் தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான சொத்துக்கள் உள்ளன. இந்த சொத்துக்கள் அந்தந்த பகுதியில் தலைமை அறங்காவலர் மற்றும் செயல் அறங்காவலர்கள் குழு மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் திருச்சியில் உள்ள நத்தர்ஷா பள்ளிவாசலில் அறங்காவலர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இதில் முகமது கவுஸ் என்பவர் தலைமை அறங்காவலராக செயல்பட்டு வருகிறார். திருச்சி பகுதியில் வக்பு வாரியத்திற்கு சொந்தமான இடங்கள் தவறான முறையில் கையாளப்படுவதாகவும் ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பாக வக்பு வாரிய அலுவலகத்திற்கு தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. புகாரை அடுத்து இன்று வாரியத்தின் உறுப்பினர்களான மணப்பாறை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அப்துல் சமது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் மற்றும் நசீர் அகமது கொண்ட குழுவினர் புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது புகார் கொடுத்தவர்கள் நேரில் வந்து தங்களது புகாருக்கான விளக்கம் அளித்தனர். அவர்களிடம் வாரிய உறுப்பினர்கள் விளக்கங்களை கேட்டறிந்தனர். மேலும் தர்காவின் செயல்பாடுகள் குறித்தும் அறங்காவலர் குழுவினர் கேட்டறிந்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திருச்சி வக்பு வாரிய தலைமை அறங்காவலர் அல்லா பக்ஷ் என்கின்ற முகமது கவுஸ், வக்பு வாரிய உறுப்பினர்கள் வழக்கமாக மேற்கொள்ளும் ஆய்வு மேற்கொள்ள இன்று திருச்சியில் பல்வேறு தர்காக்களுக்கு சென்றுவிட்டு நத்தர்ஷா பள்ளிவாசலுக்கு ஆய்வுக்கு வருகை தந்தனர். தமிழக அரசு ரூபாய் 6 கோடி பள்ளிவாசல்களுக்கும் தர்காக்களுக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதில் தமிழகத்தில் பழமையான தர்காவில் ஒன்றான நத்தவலி தர்காவுக்கும் புனரமைப்பு பணிக்காக ரூபாய் 50 லட்சத்திலிருந்து 60 லட்சம் வரை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அது தொடர்பான ஆய்வுகளும் செயல்பாடுகள் குறித்தும் ஆய்வு மேற்கொள்ள வருகை தந்தனர். அவர்களிடம் எங்கள் செயல்பாடு குறித்து விளக்கம் அளித்தோம். பொதுவாக எல்லா இடங்களில் குற்றச்சாட்டுகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் போது எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாது. பிடிக்காதவர்கள் சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். தமிழகத்தில் எல்லா வக்பு நிறுவனங்களிலும் குறை சொல்ல ஒருவர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதை நாங்கள் ஆதரிக்கிறோம். அப்படி சொல்லும் குறைகளை நாங்கள் நிவர்த்தி செய்கிறோம். 11 வருடமாக கணக்கு காண்பிக்காமல் இருந்தது. அதனை முழுவதுமாக எடுத்து எங்களது 1.5 வருடம் சேர்த்து தணிக்கை செய்து கணக்குகளை ஒப்படைத்துள்ளோம் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு வக்பு வாரியத்திலிருந்து பல்வேறு வக்புகளுக்கு, வக்பு நிறுவனங்களுக்கு, இன்ஸ்டிடியூஷன்களுக்கு ஆய்வுக்குழு மேற்கொள்வதற்காக தமிழ்நாடு வக்பு வாரிய மாண்புமிகு உறுப்பினர்களாகிய ஜனாப் அப்துல் சமது எம்எல்ஏ அவர்கள், அதே போன்று மாண்புமிகு வாரிய உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள், மாண்புமிகு உறுப்பினர் பஷீர் அகமது அவர்கள், 3 உறுப்பினர்களும் பகலிலே வேறு ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆய்வுக்குழு மேற்கொண்டு விட்டு திருச்சி நத்தர்வலி தர்காவிற்கும் அதே போன்று வழக்கமாக வருவது போல் ஆய்வுக்குழு இன்று மேற்கொண்டார்கள். இந்த ஆய்வுக்குழுவில் தமிழக அரசு ரூபாய் 6 கோடி பள்ளிவாசல்களுக்கும் தர்காக்களுக்கும் ஒதுக்கீடு செய்துள்ளது. அதில் தமிழகத்திலே பழமை வாய்ந்த தர்காக்களில் ஒன்றான நமது திருச்சி நத்தர்வலி தர்காவிற்கும் புனரமைப்பு செய்வதற்காக 50 லட்சத்திலிருந்து 60 லட்சம் வரை நமக்கு ஒதுக்கியிருக்கின்றார்கள். அது சம்பந்தமாக ஆய்வுகளும் இன்னும் பல்வேறு பொதுவாக எல்லா வக்புகளுக்கும் செல்வதுண்டு. சரியாக அந்த நிறுவனங்கள் நடந்து கொண்டுள்ளதா என்று பார்ப்பதற்கு பொதுவாக வாரிய உறுப்பினர்கள் எல்லா வக்புகளுக்கும் எல்லா நிறுவனங்களுக்கும் செல்வது வழக்கம். அது இங்கே உள்ள தர்காவில் உள்ளவர்கள், இந்த மஹல்லாவில் வசிப்பவர்கள் அனைவர்களிடத்திலுமே ஆய்வு மேற்கொண்டு சிறப்பான செயல்பாடை நாங்கள் நத்தர்வலி தர்கா நிர்வாகத்தின் சார்பாக எந்த அளவுக்கு இந்த நிர்வாகத்தை சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை அவர்களுக்கு எடுத்து காட்டினோம்.
குற்றச்சாட்டு இருப்பதாக சொல்றாங்களா?
அது பொதுவாக எல்லா ஒரு வக்பு நிறுவனங்களிலுமே குற்றச்சாட்டுகள் இருக்க தான் செய்யும். குற்றச்சாட்டுகள் ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோம், எல்லாத்தையும் திருப்திப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு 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 நற்காரியம் நம்ம செய்கிறோம், இதனால் திருப்தி அடைவர்கள் 10 பேர்னா இது பிடிக்காதவர்கள் 1-2 பேர் இருக்க தான் செய்வாங்க. காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் இருக்கலாம். இது இங்கே நத்தர்வலி தர்கா வக்ஃபில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த வக்ஃபில் நீங்கள் எந்த நிறுவனத்தில் பார்த்தாலும் குறை சொல்வதற்கு 2 பேர் இருக்காங்க. ஆனால் அதை நாங்கள் ஆதரிக்கிறோம். என்ன காரணம்னா அவங்க சொல்கிற குறையை தான் நம்ம நிவர்த்தி செஞ்சுக்க முடியும். அப்போ இவங்கெல்லாம் குறை சொல்கிறது 1-2 பேர் சொல்கிற குறையும் அதையும் நம்ம சரி பண்ணுறதுக்கு முழு முயற்சி எடுக்கணும். அந்த குறை இருக்கிறது நமக்கு தெரிய வருது ஒன்று, அதையும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணுன்னு ஆர்வம் வருது. ஸோ அந்த குறையெல்லாம் நம்ம தாராளமாக ஏற்றுக்கிறோம். 1-2 இருக்க தான் செய்யும், எல்லாத்தையும் திருப்திப்படுத்த முடியாது. கிட்டத்தட்ட 11 வருஷமாக கணக்கு வழக்குகளே காண்பிக்காமல் இருந்தது. என்னுடைய பீரியடில் தான் 11 வருஷத்துடைய கணக்கு வழக்குகள் காண்பிக்கப்பட்டு அத்தனையும் பரிசீலிக்கப்பட்டு 11 வருஷத்தையும் சேர்த்து என்னுடைய வருஷத்தையும் சேர்த்து தெளிவான கணக்கு வழக்குகளை உண்டாக்குனதே என்னுடைய பீரியடில் தான். நான் தான் உண்டாக்கி LF audit தணிக்கை குழு மூலமாக கணக்குகளை ஒப்படைச்சிருக்கிறோம்.